2 நிமிஷத்துல உங்க லைஃப் அப்படியே தலைகீழா மாறணும்னு ஆசையா இருக்கா? ஒரு சூப்பர் ஃபார்முலா. உங்க வாழ்க்கைய வேற லெவலுக்கு கொண்டு போகணும்னா நான் சொல்ற இந்த நம்பர் 102வது சூறாவை கேளுங்க. 8 குட்டி குட்டி வசனங்கள் தான், ஒரு பக்கம் கூட வராது. ஆனா அத சும்மா ஓதாம புரிஞ்சு உள்வாங்கிக்கிட்டா போதும், உங்க வாழ்க்கையோட திசையே மாறிடும். நீங்க என்ன நினைச்சீங்களோ அது நடக்கும். ஆனா நீங்க நினைச்ச மாதிரி இல்லாம இன்னும் பல மடங்கு சிறப்பா. இது ஒரு மேஜிக் இல்ல, நிதர்சனம். ஒரு பெரிய டார்கெட் வைப்போம், அதை அடைய முடியலனா மனசுக்குள்ள ஒரு டென்ஷன், ஒரு பதட்டம். சரி, ஒரு வழியா அதை அடைஞ்சிட்டா அடுத்த டார்கெட் என்னன்னு தேட ஆரம்பிச்சுடுவோம். இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி, ஒரு லூப். இதுல நாம சிக்கிக்கிட்டு இருக்கோன்னு நமக்கே தெரியல. குர்ஆன் இந்த நிலைக்கு ஒரு பேரு வச்சிருக்கு, அதாவது தகாசுர். இதோட அர்த்தம் என்னன்னா அதிகப்படுத்தல் அல்லது குவித்தல்னு சொல்லலாம். இந்த தகாசுர் அப்படிங்கிறது வெறும் பணம் சேர்க்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு போட்டி மனப்பான்மை. யார் அதிகமா பொருள் சேர்க்கிறாங்க, யார் அதிகமா பதவி அடையிறாங்க, யார் அதிகமா லைக்ஸ் வாங்குறாங்க, யார் அதிகமா ஃபாலோவர்ஸ் சம்பாதிக்கிறாங்கன்னு ஒரு முடிவில்லாத ஓட்டம். இந்த ஓட்டத்துல நாம எதை இழக்கிறோம்னு தெரியுமா? நிம்மதியை, சந்தோஷத்தை, ஏன் நம்ம வாழ்க்கையோட உண்மையான நோக்கத்தையே. ஒரு விஷயத்தை அடைஞ்சா ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமா இருக்க முடியாம அடுத்த விஷயத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சுடுறோம். இது ஒரு நோய் மாதிரி நம்ம சமூகத்தை புடிச்சு ஆட்டிட்டு இருக்கு. இந்த நோய் நமக்குள்ள எவ்ளோ ஆழமா வேரூன்றி இருக்குன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த தகாசுருங்கிற மாய வலையிலிருந்து நம்மை விடுவிக்கத்தான் சூரத்து தகாசுர் வந்தது. அல்லாஹ் இந்த சூறாவில் ஒரு தெளிவான எச்சரிக்கையை கொடுக்கிறார். செல்வத்தை பெருக்கும் ஆசை உங்களை அல்லாஹ்வை விட்டும் பராக்காக்கிவிட்டது, நீங்கள் மண்ணறைகளைச் சந்திக்கும் வரை. இது வெறும் ஒரு வார்னிங் மட்டும் இல்ல, இது ஒரு ரூட் மேப். நம்ம வாழ்க்கையோட உண்மையான திசையை காட்டுற ஒரு வழிகாட்டி. நீங்க நினைக்கிற வெற்றி, பணம், பதவி, புகழ் இதெல்லாம் தவறுன்னு இந்த சூரா சொல்லல. ஆனா இதையெல்லாம் நீங்க உங்க வாழ்க்கையோட முதல் இலக்கா வச்சுக்கிட்டா கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஒருபோதும் உண்மையான நிறைவே கிடைக்காது. ஒருபோதும் திருப்தி அடைய மாட்டீங்க. இந்த சூரா என்ன செய்யுதுன்னா உங்க கண்ணை திறக்குது. ஒரு புது லென்ஸ் கொடுத்து உலகத்தை வேற கோணத்துல பார்க்க வைக்குது. அதாவது அகிரா, மறுமை வாழ்வு.